எங்களுக்கு அந்த ஏழை விவசாயிகள் பாதிக்கப்படுற தான் எங்களுக்கு. அதான அநீதிதான் நடக்குது. அதே பக்கம் தான் சகலரும் சாதகமா போகுது.
கடல் தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் நேற்றைய தினம் பூநகரி பிரதேச செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் குடமுருட்டி குளத்தின் கீழ் நெற்செய்கை மேற்கொள்ளும் விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் பள்ளிக்குடா மீனவர்கள் எதிர்நோக்கும் கடலரிப்பு மற்றும் இறங்குதுறை இன்மை போன்ற விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. தொடர்ந்து ஊடகங்களுக்கு அமைச்சர் கருத்து தெரிவித்திருந்தார். இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை தொடர்பாக பேசுவதற்கு இருதரப்பும் இணங்கியுள்ளதாக அதில் தெரிவித்திருந்தார்.
அன்றைக்கு அன்றைக்கு இல்லை இல்லை அன்றைக்கு வடிவா சொல்லி.
இன்றைக்கு பள்ளிக்கூட கடத்தொழிலாளர்கள் இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். ஒன்று, அவர்களுக்கு ஒரு பொருத்தமான இறங்குதுறை அமைத்து தருமாறு கேட்டிருக்கின்ற கேட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் கடலரிப்புக்கான அணையை கட்டித்தருமாறு கேட்டிருக்கின்றார்கள். ஜனாதிபதி அவர்கள் பூனை எரிக்கு என்று சொல்லி அஞ்சூறு மில்லியன் அபிவிருத்திக்கு ஒதுக்கியிருக்கிறார். அதில் நாங்கள் நூறு மில்லியன் இந்த கடத்தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக நாங்கள் அதை ஒதுக்கி இருக்கிறோம். அதை விட பள்ளிக்கூட கடத்தொழிலாளர்களும் வந்து தங்கள் தாங்களும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளினோம், தங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வை பெற்றுத்தர சொல்லி அந்த வகையில் கட பள்ளிக்கூட பள்ளிக்கூட மக்கள் மற்ற பள்ளிக்கூட கடத்தொழிலாளர் மற்ற வளர்மதி கடத்தொழிலாளர்கள் ரெண்டு பேருக்கும் இடையில கதைச்சு நான் ஒரு வரைவு ஒன்றை தயாரித்து அவர்கிட்ட கொடுத்து அவர்கள் அதை சரிபுல பார்த்து அதுக்கு இணங்கின பிறகு அவைகள் ரெண்டு பேரும் ஒரு சுமூகமாக தொழில் செய்யலாம் என்ற ஒரு நிலைமைக்கு வரலாம்னு நினைக்கிறேன். அதை விட பள்ளிக்கூட அவர்களுக்கு அந்த கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கு நாங்கள் விரைவில் அந்த ஜனாதிபதியினுடைய நிதியில் ஒதுக்கீடு செய்து வேலையை ஆரம்பிப்போம். இது ரெண்டு நாடுகளுக்கு இடையில சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்ற வகையில் ராஜதந்திர ரீதியில் அணுக வேணும். அந்த வகையில் ஏற்கனவே இரண்டு நாடுகளுக்கும் ரெண்டு அரசுகளுக்கும் இடையில இருந்த அமைச்சரவை மட்டத்திலான சந்திப்பு, மற்றது உத்தியோகத்தர்கள் மட்டத்திலான சந்திப்பு, இந்த ரெண்டையும் நீண்ட காலமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறபடினா திரும்பி தொடங்க சொல்லி ரெண்டு தரப்பும் இணங்கி இருக்குது. அடுத்தது நாங்கள் சட்ட ரீதியாக அத்துமீறி எல்லை தாண்டி வந்து சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டால் அதில் கைது செய்கிற நடவடிக்கைகளும் தொடருது. என்றால் எங்களுடைய ஜனாதிபதி அவருடைய வர வாழ்த்துக்கள் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நேரத்திலையும் இதை சொல்லியிருக்கிறார். அதுபோல் அவர் இங்கே வந்தால் நாங்கள் அதை பற்றி கதைப்போம்.